Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி வாழைக்காய் கோலா உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் சூட் ஆகும். வாங்க ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதை எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ நான் 2 வாழைக்காயை குக்கரில் போட்டு வேக வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப கூட நீங்கள் பாருங்கள். எடுத்த உடனே கமெண்ட் அடிக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. தோலை எடுத்துகிட்டு நம்ம ஒரு காய் சீவுறதில் சீவிக்கலாம். இல்லாட்டி கையிலே கூட நீங்கள் மேக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்துக்கலாம். அதையும் இது கூட இப்போ நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். பாருங்கள், இப்போ வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கிட்டோம். இது பச்சை மிளகா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறையா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சோம்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்போத்தே நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கிடுவோம். தண்ணி கிண்ணி எதுவும் வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் அந்த காரமெல்லாம் படுற மாதிரி நம்ம சேர்த்துக்கிறணும். இப்போ கடலை மாவு கொஞ்சம் போட்டிருக்கேன், உப்பும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சு ஒன்றா வர்ற மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கிறணும். கொஞ்சம் தண்ணியாக என்னமோ இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கூட கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கங்க. இப்போ பிசைஞ்சு வச்சாச்சு. நான் கடாயிலையும் எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு பாருங்கள், கையில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிருவோம். அப்போத்தே நம்ம சட்டுன்னு போடுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே நான் மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிட்டேன். ரெண்டே வாழைக்காய் தான் எடுத்தேன். எவ்வளோ உருண்டை வருதுன்னு பாருங்கள். இப்போ சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
போட்ட பின்னாடி கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் சைஸுக்கே வச்சுக்கிருவோம். ஏன்னா வெளியே நல்லா வெந்திருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸுக்கு வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம், பிரட்டி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பிரட்டி கொடுத்துக்குருவோம். எல்லா பக்கமும் வேகணும் இல்லையா? பாருங்கள், இப்போ நல்லா வெந்து அந்த கலரே மாறி இருக்குது. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி பாலை எடுத்து போட்டு கோலா உருண்டை போடையிலேயே பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் உடனே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இன்னொரு சட்டையும் நான் போடுறேன். இப்போ அதையுமே நம்ம நல்லா பிரட்டி கொடுத்துக்கலாம். சாம்பார் சாதம் காரக்குழம்புக்கு இந்த கோலா உருண்டை வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. காரக்குழம்புக்கு, மீன் குழம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் காரக்குழம்பு வச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கலர் மாறி கோல்டன் கலருக்கு வந்திருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட வாழைக்காய் கோலா உருண்டை சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.